Vijayanagara பேரரசில் தன் ஆட்சியில் நடந்த சம்பவங்களை வரலாற்று குறிப்புகளையோ அல்லது தங்களின் சுயசரிதைகளையோ வரலாறாக பதிவு செய்து வைத்துக் கொள்ள வேண்டுமென்ற விருப்பம் நானூறு ஆண்டு ஆட்சி காலத்தில் ஸ்ரீ கிருஷ்ணதேவராயரை தவிர மற்ற எந்த மன்னர்களும் அக்கறை காட்டவில்லை. அதனால் ஒவ்வொரு மன்னரின் ஆட்சி காலத்தில் என்ன நடந்தது என்பதும் தெளிவான வரலாறாக இல்லாமல் அழிந்து போனது விஜயநகர பேரரசு. மாமன்னர் கிருஷ்ணதேவராயர் மட்டும் தன் நாட்டில் தன் வாழ்வில் என்னென்ன சம்பவங்கள் நடைபெற்றது என்பதை ஓலைச்சுவடிகளில் மட்டும் பதிவு செய்து கொண்டு வந்தார். ஆனால் வரலாற்றினை கற்களில் செதுக்கி வைக்க உத்தரவிட்டிருந்தாரே தவிர முறையாக அதிகமான வரலாற்று சம்பவங்கள் பதிவு செய்யப்படவில்லை. செதுக்கி வைத்த வரலாற்று சம்பவங்கள் எல்லாம் அவரது காலத்திற்கு பின் படையெடுத்த முகலாய படைகளால் சின்ன பின்னமாக உடைத்தெறியப்பட்டன. அரண்மனைகளும் உருத்தெரியாமல் ஒழிக்கப்பட்டன. அன்று ஆண்ட முஸ்லிம் படைகளின் வெறித்தனத்தால் எதையும் விட்டு வைக்கக்கூடாது என்பது மட்டுமே அவர்களின் நோக்கமாக இருந்திருக்கிறது. ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஆறில் ஏற்படுத்தப்பட்ட விஜயநகர பேரரசு சுமார் நானூறு ஆண்டு கால ஆட்சியில் தோல்வி என்பதையே காணாமல் வெற்றி நடை போட்ட பேரரசில் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலில் சாளுக்கிய நரசிம்மனுக்கு மட்டும் தோல்வி ஏற்பட்டது. கலிங்க நாட்டு மன்னன் கஜபதி பிரதாபருத்ர தேவர் என்பவன் விஜயநகர மன்னர் குடும்பத்திலிருந்து திருமணம் செய்து கொள்ள பெண் கேட்டான். தகுதியற்ற அந்த மன்னன் குடும்பத்திற்கு பெண் தர மறுத்துவிட்டனர் விஜயநகர மன்னர் குடும்பங்கள். அதனால் ஏற்பட்ட பகையால் கலிங்க நாட்டு கஜபதி கோல்கொண்டாவை ஆண்டு கொண்டிருந்த முகம்மது என்பவரோடு கூட்டு சேர்ந்து விஜயநகர பேரரசை எதிர்க்கத் தொடங்கினான். விஜயநகர மாமன்னர் சாளுக்கிய நரசிம்மன் வினுகொண்டா கோட்டை போரில் நேரில் களமிறங்கி போரிட்டு கொண்டிருந்தார். அவர் தந்திரமாக சிறைப்பிடிக்கப்பட்டு தோற்கடிக்கப்பட்டார் சாளுக்கிய நரசிம்மன். விஜயநகர அரண்மனையிலேயே அவர் தங்க வைக்கப்பட்டார். கலிங்க நாட்டு அரசன் நகரத்தில் கொள்ளை அடித்ததோடு கிருஷ்ணர் கோவிலில் இருந்த தங்க விக்கிரகத்தையும் கொள்ளையடித்து சென்று விட்டான் அந்த கலிங்க நாட்டு மன்னன். இதையெல்லாம் அறிந்த சாளுக்கிய சக்கரவர்த்தி நரசிம்மன் தன் இயலாமையை கருதி கடைசியில் மாண்டு போனார். ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்பதில் மா மன்னராக பதவியேற்ற கிருஷ்ணதேவராயர் சுமார் ஓராண்டு காலத்திற்கு வெளியில் எங்கும் செல்லாமல் அரண்மனையிலேயே தங்கியிருந்தார். எல்லா விவரங்களையும் முதலமைச்சர் அப்பாஜியின் மூலமே அறிந்து கொண்டார் கிருஷ்ணதேவராயர். ஆயிரத்தி ஐநூற்றி பதிமூன்றில் வினுகொண்டா கோட்டையின் மீது போர் தொடுக்க கிருஷ்ணதேவராயரே முன்னின்று படை நடத்தினார். மாமன்னர் கிருஷ்ணதேவராயர் தன் ஆட்சி காலத்தில் செய்த மிக பெரிய தவறு விஜயநகர படைப்பிரிவில் முஸ்லிம் படைப்பிரிவு ஒன்றை ஏற்படுத்தியதுதான். இந்து மக்களையும் இந்துக்களின் நாட்டை காக்கவும் முஸ்லிம் படையெடுப்பினரிடமிருந்து பாதுகாக்க ஏற்பட்டது தான் இந்த விஜயநகர பேரரசு என்பது வரலாறு. விஜயநகர பேரரசை ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஆறில் ஏற்படுத்திய தமிழர்களான ஹரிஹரனும் புக்கராயனும் வாரங்கல் நாட்டு சிற்றரசில் இந்து படைப்பிரிவிற்கு தளபதிகளாக பதவி வகித்தவர்கள். அதனால்தான் விஜயநகர பேரரசு இந்து பேரரசாக ஏற்படுத்தப்பட்டது. தென் பாரதம் எங்கும் வரலாற்று கோயில்களும் தோற்றுவிக்கப்பட்டன. கிருஷ்ணதேவராயர் தனது ஆட்சி காலத்தில் தொடர்ந்து வெற்றி மேல் வெற்றி அடைந்து கொண்டிருந்தார். தோற்று போன முகலாய சுல்தான்களின் முஸ்லிம் படைவீரர்களை பிடித்து வந்து அவர்களை ஆதரித்து தனது படைப்பிரிவில் முகலாய படைப்பிரிவு ஒன்றை ஏற்படுத்தினார். அந்த படை வீரர்களால் பல இடங்களில் வெற்றி கிடைத்தாலும் சில இடங்களில் அவர்கள் பெரும் இடைஞ்சல்களை ஏற்படுத்தியதோடு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்தில் ரெய்ச்சூரில் நடந்த தலைக்கோட்டை போரில் விஜயநகர பேரரசின் பேரழிவுக்கு பெரிதும் காரணமாய் அமைந்து போனார்கள் அந்த முஸ்லிம் படை வீரர்கள். அதனால் கிருஷ்ணதேவராயர் தம் ஆட்சி காலத்தில் செய்த தவறுகளில் இதுவும் ஒன்று என்பதை வரலாற்றில் பதிந்து வைத்துள்ளனர். ஆயிரத்தி ஐநூற்றி பதிமூன்றில் வினுகொண்டா மீது கிருஷ்ணதேவராயரே படையெடுத்து சென்றபொழுது முதல் வரிசையில் முகலாய படைப்பிரிவு நிற்க வைக்கப்பட்டிருந்தது. எதிர்த்து போரிட வந்தவன் கோல்கொண்டா சுல்தான். போர் நடந்து கொண்டிருக்கும் போதே விஜயநகர படை வீரர்களில் சில பிரிவினர் போரிடாமல் பின்வாங்கி ஓடத் தொடங்கிவிட்டனர். மாமன்னருக்கு ஏதும் புரியவில்லை. காரணம், விஜயநகர முஸ்லிம் படை தளபதியும் அந்த வீரர்களும் பரப்பிய பொய் தகவல்களால் தான். பின்னர் புரிந்தது மாமன்னருக்கு. உயிருக்கு பயந்து பின்வாங்கி ஓடிக்கொண்டிருந்த விஜயநகர வீரர்களை தடுத்து நிறுத்தி தனது கூர்மையான வாளால் கோபத்தால் கண்டந்துண்டமாக வெட்டி வீசி எறிந்தார் மாமன்னர் கிருஷ்ணதேவராயர். மற்றவர்களுக்கு உண்மையை எடுத்து கூறி போர்க்களத்திற்கு மீண்டும் திரும்பச் செய்து வினுகொண்டா போரை வெற்றியடையச் செய்தார் மாமன்னர் கிருஷ்ணதேவராயர். அந்த போரில் கூட்டு சேர்ந்து கலிங்கம் மற்றும் கோல்கொண்டா முகலாய படைவீரர்களை கொன்று குவித்து விட்டார் அந்த மாமன்னர். அரண்மனை கோட்டையின் மேல் தளத்திலிருந்து நகரின் அழகையும் தூரத்தில் தெரிந்த ராணி மகாலையும் பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தான் கிருஷ்ணன். சற்று தூரத்தில் மலைகளுக்கு இடையில் ஓடிக்கொண்டிருக்கும் துங்கபத்ரா நதியில் பாய்ந்து எழுந்து ஆர்ப்பரித்து தவழ்ந்து வந்த குளிர்ந்த காற்று முகத்தில் அறைந்தாற் போல் வீசிக்கொண்டிருந்தது. சுமார் அரை மைல் தூரத்தில் இருந்த ராணி மகால் கோட்டையை இன்னும் பலப்படுத்த வேண்டும் போல் தோன்றியது கிருஷ்ணனுக்கு. எதிர்காற்று பலமாக வீசாமல் இருந்திருந்தால் அங்கே தங்கியிருக்கும் தாய் நாகலாம்பிகை பலமாக உரத்த குரலில் கூப்பிட்டு அழைத்திருக்கலாம் கிருஷ்ணன். அவ்வளவு கிட்டத்தில் அமைந்திருந்தது ராணி மகால். எல்லா வசதிகளும் நிறைந்த அந்த மகாலில் ராணி நாகலாதேவி தனியாக தங்கியிருந்தார். பிரதான அரண்மனைக்கு வந்து விடுமாறு கிருஷ்ணன் பல முறை எடுத்து கூறியும் வர மறுத்துவிட்டார் தாய் நாகலாதேவி. அவருக்கு துணையாக காயத்ரியும் இருந்து வருகிறாள் என்பதை நினைத்த பொழுது மனதுக்கு பெரும் ஆறுதலாக இருந்தது கிருஷ்ணதேவராயருக்கு. சின்னாதேவியை எப்படியாகிலும் கண்டுபிடித்து மணம் செய்து கொண்டால் தாய் நாகலாதேவிக்கும் பெரும் துணையாக இருப்பாள். சின்னாதேவியின் கனவு ஓட்டத்தில் மாளிகையின் மேல் நின்று கொண்டு நகரையே ரசித்து பார்த்து கொண்டிருந்தான் கிருஷ்ணன். அப்பொழுது திடீரென குரல் சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தான். மகா சக்கரவர்த்திக்கு வணக்கம். சிந்தனையில் விடுபட்டு திரும்பி பார்த்த கிருஷ்ணனுக்கு ஆச்சரியமாயிருந்தது. வயதான அப்பாஜி இவ்வளவு உயரத்திற்கு ஏறி வர வேண்டிய அவசியம் என்ன என்ற கேள்வியும் அவன் மனதில் எழுந்தது. வாருங்கள் அப்பாஜி, என்னை பார்க்க இவ்வளவு உயர மாளிகையின் படிக்கட்டுகளில் ஏறி வர வேண்டுமா? சொல்லி அனுப்பியிருந்தால் நானே இறங்கி வந்திருப்பேன் என்றான் கிருஷ்ணன். மாளிகையின் உச்சியில் இருந்து இந்த நகரத்தை பார்க்க வேண்டும் என்று நானே ஆசைப்பட்டேன் என்றார் அப்பாஜி. கிருஷ்ணா, இங்கிருந்து நகர் முழுவதும் பார்த்தால் இந்திர உலகம் போல் தெரிகிறது. உங்கள் முன்னோர்கள் ஆட்சியில் சில மைல் தூரம் மட்டுமே பரவி கிடந்த இந்த நகரம் இன்று பல மைல் தூரத்திற்கு அப்பால் பரவி கொண்டிருக்கிறது. இங்குள்ள செல்வங்களையும் வளங்களையும் கணக்கீடு செய்தால் ஆண்டு கணக்கில் நேரத்தை செலவிட வேண்டும் என்றார் அப்பாஜி. ஆனால் கிருஷ்ணதேவராயருக்கோ சிந்தனைகள் வேறாக இருந்தது. கிருஷ்ணா, சொல்லுங்கள் அப்பாஜி, புதியதாக ஏற்படுத்தியிருக்கும் முகலாய படப்பிரிவை கலைத்துவிடு. அவர்களால் எதிர்காலத்தில் பெரும் தொல்லைகள் ஏற்படும் என்றார் அப்பாஜி. அவ்வளவு எளிதில் முடியுமா? அந்த வீரர்களை என்ன செய்வது என்று கேட்டான் கிருஷ்ணன். முகலாய நாடுகளை வென்றபோதும் அந்த நாட்டில் உள்ள முஸ்லிம் தளபதிகளை தானே நாம் மீண்டும் சுல்தான்களாக நியமித்திருக்கிறோம். இவர்களையும் அந்தந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பி வைத்துவிடுங்கள். அந்த பொறுப்பை நானே பார்த்து கொள்ளுகிறேன் என்றார் அப்பாஜி. அப்பாஜியின் அறிவுரைகளை கிருஷ்ணன் முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அதன் விளைவால் எதிர்காலத்தில் விஜயநகர பேரரசுக்கு பெரும் இழப்பு ஏற்படும் என்பதையும் அப்பொழுது கிருஷ்ணதேவராயருக்கு புரியாமல் போயிற்று.
வினுகொண்டா போரில் ஏற்பட்ட சம்பவங்களும் தற்காலிகமானவைத்தான் என அப்பொழுது எண்ணிக்கொண்டான் கிருஷ்ணன். மாளிகையின் மேல்தளத்தில் பலமான குளிர்காற்று வீசத் தொடங்கியதால் அப்பாஜியை அழைத்து கொண்டு படிகளில் மெதுவாக இறங்கி தன் அறையை நோக்கி நடந்து கொண்டிருந்தான் கிருஷ்ணன். அரண்மனையின் நீண்ட கூடத்தில் தீப்பந்த வெளிச்சத்தில் பிரம்மாண்ட தூண்களுக்கு இடையில் யாரோ ஒருவர் வேகமாக வந்து கொண்டிருப்பது கிருஷ்ணனின் கண்களுக்கு தெரிந்தது. அறையினுள் நுழைய காலடி வைத்தவன் அப்படியே நின்று கூடத்தை உற்று நோக்கினான் அவன். அப்பாஜி, வருபவரை பார்த்தால் அவசர செய்தியாக இருக்குமோ என்றான் அவன். அப்பாஜி கண்களை சுருக்கி உற்று பார்த்தார். சக்கரவர்த்தி, வருவது வேறு யாரும் இல்லை, நம்ம நிதி அமைச்சர் தண்டப்ப நாயக்கர் தான் வந்து கொண்டிருக்கிறார் என்றார் அப்பாஜி. மகா சக்கரவர்த்திக்கு வணக்கம். வெளியே நின்றிருந்த ஆட்களை வரச் சொன்னான் நிதி அமைச்சர். ஏழு எட்டு நபர்கள் தலையில் பெரிய பெரிய கஜானா பெட்டிகளை சுமந்து கொண்டு வரிசையாக வந்து நின்றனர். வரியாக வசூலிக்கப்பட்ட அவைகளை கஜானா அறைக்கு கொண்டு செல்ல உத்தரவிட்டார் கஜானா தளபதி. அப்பாஜி மற்றும் நிதியமைச்சரை அழைத்து கொண்டு மாளிகையின் அறையினுள் கடந்து குறுகலான கூடத்தின் வழியே நிலவறையை நோக்கி நடந்தான் கிருஷ்ணன். பெரிய பெரிய தீப்பந்தங்களை ஏந்தி கொண்டு மன்னருக்கு முன்னே நடந்து கொண்டிருந்தனர் காவலாளிகள். எளிதில் திறக்க முடியாத பிரம்மாண்டமான அந்த கதவுகள் பிரமிப்போடு இருந்தன. காவலுக்கு வாளும் ஈட்டியும் ஏந்திய இரு காவலர்கள் மன்னரை கண்டதும் இருபுறம் ஒதுங்கி நின்றனர். நிதியமைச்சர் செல்ல தண்டப்ப நாயக்கர் திறவுகோலை கொடுத்ததும் நிலவறையின் கதவுகளை திறந்துவிட்டு ஒதுங்கி நின்றனர் அந்த காவலாளிகள். தீப்பந்தங்களை இருவர் ஏந்தி கொண்டு படிக்கட்டுகள் வழியாக இருவர் முன்னே செல்ல மற்ற அனைவரும் பின்தொடர்ந்தனர். கஜானா பெட்டிக்கள் அருகே சென்றதும் தீப்பந்தங்களை சுவற்றில் உள்ள வளையங்களில் தொங்கவிட்டு வெளியேறிவிட்டனர் அந்த காவலாளிகள்.
உலகில் அன்று விஜயநகர பேரரசை தவிர வேறு எவரும் செல்வங்களை பாதுகாக்க இவ்வளவு பெரிய நிலவறையினை வைத்திருக்கவில்லை. இந்த பாரதத்தில் ஆண்ட மன்னர்கள் கூட கோவில்களில் அறைகளை ஏற்படுத்தி செல்வங்களை பாதுகாத்து வந்தனர். இதனை அறிந்து கொண்ட முகலாயர்கள் நகரங்களில் கொள்ளையடிக்காமல் கோவில்களை இடித்து தள்ளி செல்வங்களை சூறையாடினர். ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்தில் நடந்த தலைக்கோட்டை போருக்கு பின் விஜயநகர பேரரசு வீழ்ச்சியடை தொடங்கியது. பிஜப்பூர் மற்றும் கோல்கொண்டா சுல்தான்களின் படைவீரர்கள் தலைநகர் அம்பியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தி அரண்மனையில் அன்று இருந்த சதாசிவராயனுக்கு எட்டியது. அவன் இரவோடு இரவாக ஐநூறு யானைகள் மீது கஜானாவில் இருந்த ஒரு பகுதி செல்வங்களை ஏற்றிக்கொண்டு சந்திரகிரி கோட்டை நோக்கி ஓடி தப்பிச் சென்று விட்டான். தலைநகரை முற்றுகையிட்ட முகலாய படையினர் தலைநகரில் ஆறு மாதங்கள் தங்கியிருந்து அரண்மனை வளாகங்களை தரமட்டமாக்கியதோடு கிடைத்த செல்வங்களை ஆறு நூறு யானைகள் மீது ஏற்றிக்கொண்டு துங்கபத்ரா நதியை கடந்து பிஜப்பூருக்கு கொண்டு சென்றனர் என்பது அழியாத சுவடுகளாக வரலாற்றில் பதிவு பெற்றுள்ளது. தீப்பந்த வெளிச்சமும் புகையும் கலந்து பரவி கிடந்த நிலவறை படிக்கட்டுகளில் இறங்கி மெதுவாக நடக்கத் தொடங்கினான் கிருஷ்ணன். வெளியிலிருந்து வெளிச்சமோ காற்றோ புக முடியாத அளவிற்கு அறை பாதுகாப்பு செய்யப்பட்டிருந்தது. அறையினுள் சிறு சிறு மேடைகள் அமைக்கப்பட்டு அதன் மீது வரிசையாக பதிமூன்று பெட்டிகள் வைக்கப்பட்டிருந்தன. ஒவ்வொரு பெட்டியும் பதினஞ்சு அடி நீளம், பத்தடி அகலம், ஏழு அடி உயரம் கொண்டவையாக இருந்தன. அதில் பன்னெண்டு பெட்டிகள் முன்பு ஆண்ட மன்னர்களுக்கும் சொந்தமானவை. அவைகள் அனைத்தும் பூட்டி சீல் வைக்கப்பட்டிருந்தன. பதிமூன்றாவது பெட்டி கிருஷ்ணதேவராயருக்கு சொந்தமானதாக இருந்தது. ஒவ்வொரு மன்னரும் தனக்கென்று சொந்தமாக தனித்தனியாக கஜானா பெட்டியை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது விஜயநகர பேரரசின் நடைமுறை. இராஜாங்கத்திற்கு வரி வருமானத்தில் ஒரு பகுதியை தங்களுக்கென எடுத்துக்கொள்வர். முந்தைய மன்னர்கள் சேமித்து வைத்துள்ள ஆபரண பெட்டிகளை மற்றவர்கள் எக்காரணத்தை கொண்டும் திறக்கவோ அதில் உள்ள செல்வங்களை எடுத்துக்கொள்ளவோ கூடாது என்பதும் இராஜாங்க ஆணை. அதனால் முந்தைய மன்னர்களின் பன்னெண்டு பெட்டிகளும் காலங்காலமாக நிலவறையிலேயே உறங்கிக் கொண்டிருந்தன.
கிருஷ்ணதேவராயருக்கு சொந்தமான பதிமூன்றாவது பெட்டி மட்டும் திறக்கப்பட்டது. காவலாளிகள் வைத்துவிட்டு போன நவரத்தின செல்வங்களை எல்லாம் பெட்டியில் நிரப்பிக் கொண்டிருந்தார் நிதி அமைச்சர் செல்ல தண்டப்ப நாயக்கர். தன்னுடைய கஜானா பெட்டியை எட்டி பார்த்தான் கிருஷ்ணன். என்ன அமைச்சரே, பெட்டி நிரம்ப இன்னும் பத்து ஆண்டுகள் பிடிக்குமா என்றார் அவர். சிரிப்பை அடக்க முடியாமல் மெதுவாக பேசினார் அமைச்சர். சக்கரவர்த்தி, நம் ராஜ்யத்தில் ஆளும் மன்னர்களிடத்திலோ மக்களிடத்திலோ நாம் கொள்ளையடிப்பதில்லை. வரியாக கிடைத்த செல்வங்கள் இவை. தாங்கள் கலிங்க நாட்டின் மீது ஒரு முறை படையெடுத்தால் போதும், அவர்களாகவே வந்து இந்த பெட்டியை நிரப்பி விடுவார்கள் என்றார் நிதியமைச்சர். எதற்கும் தர்மமும் நியாயமும் கடைபிடிக்க வேண்டும் அல்லவா என்றார் அப்பாஜி. கிருஷ்ணா, நமது கஜானாவில் செல்வங்கள் உறங்கி கிடப்பதில் எந்த பயனுமே இல்லை. இவற்றை எல்லாம் எடுத்து இந்த நாட்டு மக்களுக்கு நல்ல செயலுக்கு பயன்படுத்தலாமே. இந்த செல்வங்களை நாம் ரகசியமாக வைத்திருந்தாலும் கூட எதிரிகளுக்கு நன்றாக தெரியும். நம் மீது அவர்கள் படையெடுக்க நினைப்பதும் இந்த செல்வங்களை கொள்ளையடிக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமின்றி வேற எந்த காரணமும் எனக்கு தெரியவில்லை என்றார் அப்பாஜி. அப்பாஜி கூறியவைகளை கேட்டு பலமாக யோசித்துக் கொண்டிருந்தான் கிருஷ்ணன். கிருஷ்ணா, அவசர காலத்தில் கஜானாவில் வைக்கப்பட்டுள்ள செல்வங்களை இடமாற்றம் செய்வதென்றால் கூட அறுநூறு யானைகளாவது தேவைப்படும் என்றார் அப்பாஜி. ஆமாம் என தலையாட்டினான் கிருஷ்ணன். இந்த நாட்டு மக்கள் உங்கள் மீது அதீத நம்பிக்கை வைத்துள்ளனர். மக்களையும் தர்மத்தையும் காப்பதற்காக அன்று மகாபாரதத்தில் ஸ்ரீ கிருஷ்ணன் பிறந்தான். அந்த கிருஷ்ணனே மறு அவதாரம் எடுத்து வந்ததாக மக்கள் தங்களை நம்புகிறார்கள். தாங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் ஏராளமாயிருக்கின்றன. இப்படி இருட்டறையில் செல்வங்கள் பூட்டி கிடப்பதால் எந்த பயனுமே இல்லை. நன்றாக யோசித்துப்பார் என்றார் அப்பாஜி. நீங்கள் சொல்வதிலும் உண்மை இருக்கிறது அப்பாஜி. நேரம் வரும்பொழுது நிச்சயம் நானே அதை திறந்து விடுவேன். அவசரத்திற்கு வேண்டுமானால் என் பெட்டியில் உள்ள செல்வங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கான திட்டங்களை தாங்கள் தயார் செய்து வையுங்கள் என்றான் கிருஷ்ணன். பெட்டிகளையும் அறையினையும் பழையபடி பூட்டிவிட்டு கஜானாவின் திறவுகோலை எடுத்துக்கொண்டு சக்கரவர்த்தியிடம் விடைபெற்று கொண்டு சென்று விட்டார் நிதியமைச்சர். அவரோடு அப்பாஜியும் மெதுவாக நகர்ந்து விட்டார்.
கிருஷ்ணதேவராயர் தனது அறைக்கு திரும்பிய பொழுது இரவு உணவு கடந்து விட்டிருந்தது. அறையில் பணிப்பெண்கள் வைத்துவிட்டு போன சூடான பாலை மட்டும் அருந்திவிட்டு தங்க கட்டிலில் மெதுவாக சாய்ந்தான். உறக்கமோ வரவில்லை. அறையின் ஜன்னலை திறந்து வெளியில் எட்டி பார்த்தான். கும்மிருட்டில் காவல் பணியாளர்கள் கையில் தீப்பந்தங்களுடன் தூரத்தில் நடந்து கொண்டிருப்பது தெரிந்தது. குளிர்ந்த காற்று வேகமாக வீசியதால் ஜன்னலை மூடிவிட்டு பட்டுப்போர்வையை இறுக மூடிக்கொண்டு மீண்டும் கட்டிலில் சாய்ந்தான் கிருஷ்ணன். அடுத்த நொடியே பதறியபடி எழுந்து உட்கார்ந்து கொண்டான். ஐயையோ, காயத்ரி சென்று கொண்டிருப்பது ஸ்ரீ வில்லிபுத்தூருக்கா? மதுரையை தாண்டி அல்லவா அவள் செல்ல வேண்டும்? சிற்றரசர்களான சந்திரசேகர பாண்டியனும் வீரசேகர சோழனும் பதவிக்காக போரிட்டு கொண்டிருக்கிறார்களே அந்த பகுதியில். அவர்களை அடக்க தலைநகரிலிருந்து தளபதி நாகம நாயக்கரையும் நான் ஏற்கனவே அனுப்பி வைத்திருக்கிறேன். இந்த நேரத்தில் நானே சென்று அவர்களின் அட்டகாசத்தை அடக்கி இருவரையும் சிறையில் அடைத்திருக்க வேண்டும். ஆனால் ஏதோ ஒரு சிறிய தவறுக்காக நாகம நாயக்கரை அனுப்பி வைத்து விட்டேன். போர் எந்த பகுதியில் நடக்கிறது என்பது கூட ஒரு தகவலும் எனக்கு வரவே இல்லை. நான் என் சுயநலத்துக்காக அந்த சின்ன பெண் காயத்ரியை அனுப்பி இருக்கவே கூடாது. கடவுளே, காயத்ரிக்கு ஏதும் நடந்துவிடக்கூடாது என புலம்பியவாறு மீண்டும் படுக்கையில் சாய்ந்தான் கிருஷ்ணன். ஆனால் அவனது மனம் மட்டும் உறங்க மறுத்து கொண்டிருந்தது. இதனுடைய தொடர் அடுத்த பதிவில். அதுவரை காத்திருங்கள்.